Hi friends, welcome to Jai abi style. வாங்க, இன்றைக்கி நம்ம வந்து மிக்ஸி க்ளீன் பண்ணுற வீடியோ நேற்று போட்டிருந்தோம் இல்லைங்களா? இன்றைக்கி இந்த மிக்சியோட ஜாரில் நம்ம என்னென்ன யூஸ் பண்ணலாம், எப்படி க்ளீன் பண்ணலான்னு வீடியோ நம்ம நீங்கள் பார்க்க போகிறோம். வாங்க, ஃபஸ்ட் நம்ம இந்த சின்ன ஜார் இருக்குது இல்லையா, அடிக்கடி நம்ம அதிகம் யூஸ் பண்ணுறது இந்த சின்ன ஜாரு தான். சட்னியை நம்ம அடிக்கடி அரைப்போம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் அரைக்கிறது தேவைப்படும். அப்போ வந்து இந்த வாஷ் லூஸ் ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து லூஸாகி மேலே தெறிக்க வாய்ப்பு இருக்குது இல்லையா? அந்த டைமில் நம்ம அர்ஜென்ட் எமர்ஜென்சினா கடைக்கு போக முடியாது. அந்த டைமில் இது மாதிரி லப்பர் பேண்டை கண்டிப்பாக எல்லோரும் வீட்லேயுமே இருக்கும். இது நம்ம எமர்ஜென்சியாக யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, ரொம்ப லூஸ் ஆச்சுன்னா ரெண்டு லப்பர் பேண்ட் போட்டுக்கலாம். நான் வந்து ஒன்று தான் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா க்ளோஸ் ஆகிடுச்சு பாருங்கள், கொஞ்சம் கூட கேப்பே இல்லை. நம்ம வந்து சட்னி கார சட்னி அரைக்கும் போது நம்ம மேலே தெறிக்க வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி ரெண்டு ரப்பர் பேண்டு போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப லூஸாக இருந்தால் இதே ஒரு மாதத்துக்கு நம்மளுக்கு வந்து எமர்ஜென்சி யூஸ் பண்ணிக்கலாம். உடனே நம்மளுக்கு கடைக்கு போகணும் அவசியம் இல்லை. நம்மளுக்கு வந்து இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்க ஆரம்பிங்க. ரொம்பவும் இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சின்ன ஜார் நம்ம அதிகம் யூஸ் பண்ணுவோம். அடிக்கடி நம்மளுக்கு வந்து அந்த பிளேடு வந்து அந்த ஷார்ப்னஸ் போயிடும் இல்லையா? அந்த ஷார்ப் பண்ணுறதுக்காக நான் ரெண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம இதை வந்து நம்ம கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். அப்போ வந்து அந்த பிளேடு நமக்கு நல்லா ஷார்ப்பாகும். இதுவும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நாளைக்கு நம்ம வந்து பிளேடு மாற்றாமையே ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு அப்படியே நம்ம வச்சு ஓட்டலாம் கூடுமான வரைக்கும். இங்கே பாருங்கள், நம்ம வந்து அந்த கல் உப்பை நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். நல்லா நீங்கள் நல்ல ஸ்பீடில் நீங்கள் ஒரு சுற்றி எடுத்திங்கன்னா இது மாதிரி நமக்கு நல்லா அரைப்படும், பிளேட் நல்லா வந்து ஷார்ப்பாகும். இது மாதிரி நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே மிக்சியை வச்சு தான் நமக்கு நல்லா டிப்ஸ் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் பார்த்துட்டு நீங்களும் அதை பயன்பெறுங்க. இப்போ வந்து இந்த இந்த சால்ட் உப்பை நம்ம வேறு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போது நல்லா அரை அரைப்பட்டுடுச்சு. இந்த டிப்ஸு உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் முட்டையோட ஓடு இருக்குது இல்லையா, அந்த முட்டையோட ஓடும் நம்ம இது மாதிரி நீங்கள் ஷார்ப் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க, நம்ம வந்து நான் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து நம்ம கையில் பிசையாமல் நம்ம மிக்சியில் மாவு பிசைய போகிறோம். வாங்க, ஒரு கப்பு மாவு நான் இப்போ போட்டுக்கிட்டேன். இதுக்கு நம்ம வந்து தண்ணி அளவு நம்ம எதுவும் தேவையில்லை. நம்ம யார் வேணால் வந்து மிக்சியில் மாவு பிசையலாம். கொஞ்சமாக வந்து சால்ட்டு போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக ஒரு ட்ராப் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இப்போ வாங்க, நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். ஏன் ஒரு டைம் நம்ம கையிலே பிசைஞ்சு செய்கிறத விட டிஃப்ரெண்ட்டாக வந்து இது மாதிரி மிக்சியில் அரைச்சி செஞ்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து சாஃப்டாக ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம கையில் பிசைஞ்சிக்கிட்டு கையெல்லாம் பாத்திரம் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஈஸியான மெத்தட் நம்ம மாவு பிசையலாம். இப்போ இனிமேல் ஈஸி உங்களுக்கு. நான் ரிவேஸ் மோடில் தான் நான் போட்டு ரெண்டு மூணு பல்ஸு போட்டுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு தண்ணி, ஆயில், உப்பு போட்டுக்கிட்டேன் இல்லையா. வாங்க இப்போ பார்க்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நம்ம புட்டு மாதிரி கொஞ்சம் பளபளன்னு வந்துடுச்சு. நம்மளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு தண்ணி தேவை. இன்னும் கொஞ்சம் ட்ரா ஒரு பல்ஸு போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஏன்னா கொஞ்சம் மாவு வந்து ஒயிட்டாகவே இருந்துச்சு தண்ணி போடாமல். இன்னொரு பல்ஸு மோடில் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ ஆயில் தண்ணி போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா புட்டு மாதிரி எல்லாம் ஈவனாக மசிஞ்சிடுச்சு ஒரே மாதிரி.
நம்மளுக்கு இன்னும் இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படும் இல்லையா, அதனால் வந்து கொஞ்சமாக வந்துட்டு இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப ஜாஸ்தி சேர்த்துக்காதீங்க, நம்மளுக்கே ஒரு அளவு தெரியும் இல்லையா. மறுபடியும் வாங்க நம்ம ரிவர்ஸ் மோடில் போட்டுக்கலாம். இது இது மாதிரி ஒரு தடவை மிக்சியில் அரைச்சி மாவு பிசைஞ்சு நீங்கள் செஞ்சு பாருங்களேன். சப்பாத்தி அவ்வளோ சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும், புசு புசுன்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் ரெண்டு டைம் நம்ம போட்டுக்கலாம். நீங்கள் வீட்டில் இது மாதிரி மாவு பிசைகிற மாதிரி இருந்தால் நம்மளுக்கு வந்து பிசைய வேண்டிய டைமும் மிச்சம், வேலையும் மிச்சம், உங்களுக்கு வந்து பாத்திரம் கழுவுற வேலையும் மிச்சம். குயிக்காக நம்ம சப்பாத்தி செஞ்சிடலாம். ரொம்ப சாஃப்டான சப்பாத்தி பண்ணலாம் நம்ம. இப்போ மிக்சியிலேருந்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நம்ம பிசைஞ்ச மாவை கிரைண்டில் நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த மாவை தான் இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம் பாருங்கள். இப்போ நம்ம வந்து இது ஈவனாக பிசைஞ்சால் நம்மளுக்கு வந்து சப்பாத்தி மாவு எந்த அளவு இருக்குமோ அதே அளவு ஈவனாக நம்மளுக்கு வந்துடும். நம்ம வந்து ஒரு நிமிஷத்தில் நம்ம சப்பாத்தி மாவு பிசைஞ்சிட்டோம் பார்த்தீங்களா. ரொம்ப வந்து டிப்பி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு எமர்ஜென்சி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நிறைய குவான்டிட்டி அதிகமாக செய்கிற மாதிரி இருந்தால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக செய்கிற மாதிரி ஃபேமிலிக்கு செய்கிற மாதிரி இருந்தால் ரெண்டு டைம் நீங்கள் போட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அதேமாரி மிக்சிலையும் ஒட்டாது. அந்த நம்மளுக்கு மிக்சி கழுவுற வேலையும் நம்மளுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. இந்த கையிலையும் அந்த பிளேட்டில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை பாருங்கள். அந்த மாவு அவ்வளோ சாஃப்டாக இருந்து தெரியாதவங்க கூட மாவு பிசையலாம். இதில் கையில் பிசையும் போது அளவு தெரியலனா கூட நம்ம இதில் ஊற்றி பிசையும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் சப்பாத்தி மாவு பிசைறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ வாங்க அந்த மிக்சியில் கூட பாருங்கள் நீங்களே, கொஞ்சம் கூட நம்ம ஒட்டவே இல்லை. அது நம்ம ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டோம் இல்லையா, அதனால் நம்மளுக்கு வந்து ரொம்ப நேரம் கழுவுற வேலை மிச்சம். அதுக்கு இந்த இந்த இது கழுவுறது உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நீங்கள் மூ காற்று போகாமல் மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த மாவு எல்லாம் நல்லா நம்மளுக்கு ஊறி போயிடும். நம்ம கழுவுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வாங்க அதே சின்ன ஜார்லேயே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கே அடிபாட்டத்தில் இவ்வளோ அழுக்கு நம்மளுக்கு இருக்கும். இதெல்லாம் நம்ம இப்போ நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக பண்ண போகிறோம். எல்லோர் வீட்லேயும் இது மாதிரி வந்து ரொம்ப நான் வாஷ் பண்ணாமல் இருந்தால் இது மாதிரி தான் இருக்கும். நான் இந்த வீடியோக்காக ரொம்ப வாஷ் பண்ணாமல் இருந்தேன். இப்போ நம்ம அதை எப்படி க்ளீன் பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஸ்பூன் வந்து நான் வந்து ஆப்ப சோடா போட்டுக்கிட்டேன். இந்த நிறைய அழுக்கு இருந்ததுனால கொஞ்சம் ஜாஸ்தியாக நான் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு வீட்டில் எப்படி இருக்கோ அது மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ அது ஈவனாக வந்து மிக்ஸ் பண்ணி தள்ளி விட்டுக்கலாம் ஆப்ப சோடாவை. இப்போ நீங்கள் லெமன் இருந்தால் போட்டுக்கோங்க. நான் லெமன் இல்லாதனால நான் வந்து இல்லை வினிகரை போட்டுக்கிறேன். பாருங்கள், அந்த வினிகரை போட்டோன்னே எப்படி பொங்குது பாருங்கள். அந்த அழுக்கெல்லாம் நல்லா பொங்கி வந்துடும். ஒரு பத்து நிமிஷம் இது கிட்டே போகாதீங்க. நான் வீடியோக்காக நான் உங்களுக்கு உடனே செஞ்சு காமிக்கிறேங்க. பாருங்கள், அந்த அழுக்கு பொங்கும் போது அந்த அழுக்கெல்லாம் கூடவே சேர்ந்து வருது பாருங்கள். இதை நம்ம டச் பண்ணாமல் ஷேக் பண்ணிவிட்டு அப்படியே விட்டோன்னா அந்த அழுக்கு எல்லாமே நல்லா வந்து ஃபல் பளிச்சுன்னு க்ளீன் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ப்ரஷ்ஷு போட்டு தேய்ச்சி வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு அந்த மேலே இந்த அழுக்கெலாம் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த வினிகரும் அந்த ஆப்ப சோடாவும் நல்லா பொங்கினோடனே அந்த அழுக்கெலாம் கொஞ்சமே ஆகும். நம்ம டூத் ப்ரஷ் வந்து இது மாதிரி நீங்கள் வந்து ப்ரஷ் பண்ணாமே ஒரு ப்ரஷ் நீங்கள் யூஸ் பண்ணிக்குவாங்க. அப்போ தான் நம்ம சமை நம்ம சமைக்கிறதுல நம்ம யூஸ் பண்ணும்போது புதுசாக ஒரு ப்ரஷ் வாங்கிச்சுன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் வந்து சாமி ரூம் சாமி பூஜை பாத்திரம் தேய்க்கும் போது அதுக்கு ஒரு ப்ரஷ் புதுசாக யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த பாத்திரத்துக்கு தனியாக வச்சுருக்கேன் ஒரு ப்ரஷ்ஷு. இதுக்காகவே ரெண்டு ப்ரஷ் நான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஓரம் மரெல்லாம் நம்ம தே தேய்ச்சி விட்டுக்கலாம் லைட்டாக. ஓரளவுக்கு நல்லா வந்து உங்களுக்கே தெரியும் பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வந்துருக்கு பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம வந்து சிங்கில் போய்ட்டு நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் வாஷ் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அதில் வந்து அந்த ஆப்ப சோடாவெல்லாம் வந்து தேங்கி இருக்குது அடியில். அது மாதிரி ஒரு ஸ்டிக் எடுத்து அதை நம்ம வந்து ஈவனாக நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் வந்து ம மந்த்லி ஒரு டைம் க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக இருக்கும் மிக்சி. அந்த ஸ்மெல் எதுவும் வராது பிளேடில். ஓரளவுக்கு நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ ஒரு காட்டன் கிளாத் நம்ம வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ எங்களுக்கு வந்து அலுமினியம் பாட்டம் இருந்தாலும் உங்களுக்கு அந்த ஒயிட்டாக தெரியுது பாருங்களா, அது அலுமினியம் ஃபுல்லாக தான் க்ளீன் ஆகிருக்கு. இங்கே பாருங்கள், நம்ம பிளேடு நம்ம மேலே நம்ம வா ஷார்ப் பண்ணிட்டோம். அடியில் இருக்கிற பாட்டமும் நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் க்ளீன் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த mixie cleaning, mixie jar cleaning உங்களுக்கு. பாருங்கள், இவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு வாங்க, நம்ம மாவு பிசைஞ்சோம் இல்லையா, அந்த மாவு வந்து ரவுண்டாக நம்மளுக்கு சப்பாத்தி தேய்க்கும் போது ரவுண்டாக வரணும் நம்ம ஆசைப்படுவோம். ரவுண்டாக வராது. அதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணால் நம்ம அந்த மாவு கட் பண்ணோம் இல்லையா, அந்த மாவு வந்து ரவுண்டாக இருந்தால் பால் மாதிரி அழகாக இருந்தால் மட்டும்தான் ரவுண்ட் ஷேப் நம்மளுக்கு வரும் இல்லையா. அந்த ரவுண்ட் ஷேப்பை வந்து நம்ம வந்து பால் எப்படி நம்ம வந்து அழகாக பண்ண போகிறோன்னா, இது மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் உதிரி மாவு போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம நல்லா உருட்டு உருட்டுனா நல்லா உருட்டுங்க. அது மாதிரி உருட்டுனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஷேப் கரெக்டாக வந்துடும். நம்மளை ஒவ்வொரு டைமே நம்ம கையில் எடுத்து நம்ம ஷேப் பண்ண அவசியமே இல்லை. குயிக்காக நம்மளுக்கு வந்து அந்த பால்ஸ் வந்துடும் பாருங்கள். கண்டிப்பாக இந்த மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மாவு நீங்கள் மேல் மாவு போச்சு தேய்க்க வேண்டிய அவசியமே வராது. நீங்கள் அப்படி டேரெக்டாக எடுத்து நம்ம சப்பாத்தி கட்டை நம்ம தேய்க்கலாம். மேல் மாவு நம்மளுக்கு தேவைப்படாது. கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் எப்போவுமே அப்படி தான் மாவு போட்டு இல்லை அந்த தட்டு உங்களுக்கு எந்த பாத்திரம் நீங்கள் மாவு பிசைறீங்களோ அந்த பாத்திரத்தில் இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. நான் வந்து இது மாதிரி தட்டுலேயே நம்மளுக்கு உருட்டிக்கலாம். அப்படியே உங்களுக்கு தட்டு உருட்டில் வரலன்னா இது மாதிரி போட்டுட்டு இதுமாதிரி கையில் நீங்கள் பண்ணிங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு பால் மாதிரி ஷேப் வந்துடும். சப்பாத்தி வந்து ரவுண்ட் ஷேப்பாக வந்துடும் கரெக்டாக. அதேமாதிரி மேல் மாவு நம்மளுக்கு போட வேண்டிய அவசியம் இருக்காது. கண்டிப்பாக அந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க நம்ம தேய்ச்சிட்டு சப்பாத்தி தேய்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், சப்பாத்தி பாருங்கள். அந்த மிக்சியில் நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த மாவு தானே இப்போ நான் சப்பாத்தி தேய்க்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள் நீங்கள். ரொம்ப நல்லா இருந்து கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். எல்லா சப்பாத்தி நம்ம செட்டு எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ நான் ஒன்று உடச்சி காமிக்கிறேன், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். பாய், டேக் கேர், பாய்.